எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. திருப்பூர்ல Tiruppur to Dharapuram main road மேலே ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில dtcp plots வந்து சேலுக்கு வந்திருக்கு. நம்ம Tiruppur Dharapuram main road Angel காலேஜுக்கு ஆப்போசிட்ல ஆன் ரோடு மேலேயே நம்ம விருக்ஷா அவென்யூ வந்து அட்டகாசமா வந்து 7 ஏக்கர் பரப்பளவில் 105 சைட்டோட வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராஜெக்டை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வீடியோ ஃபாலோ பண்ணிக்கங்க. திருப்பூர்ல ஒரு சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம விருக்ஷா அவென்யூல நல்லா கிராண்டான ஆர்ச், செக்யூரிட்டி ரூம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல அகலமான 40 அடி ரோடு ஃப்ரண்ட்ல போட்டு ரெண்டு சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா குரோட்டன்ஸ் மரமெல்லாம் வச்சு லேண்ட்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பரா பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கே என்ட்ரன்ஸே ரொம்ப நல்லா இருக்கு. என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள போய் நம்ம உள்ள எப்படி சைட் எல்லாம் பிரிச்சிருக்காங்க, பார்க்கெல்லாம் எப்படி டெவலப் பண்ணிக்கிறாங்களோ பார்க்கலாம் வாங்க. ஆர்ச்ல இருந்து உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா 33 அடி 30 அடி அகலமான தார் ரோடு வந்து உள்ள லே பண்ணிக்கிறாங்க. ரோடோட ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்ல உங்களுக்கு லான் பண்ணி ரொம்ப நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது சைட்டோட ஒவ்வொரு கிராஸ்லையும் சரி மெயின் ரோட்லையும் சரி கவர்மெண்ட் போஸ்ட் போட்டு 3 ஃபேஸ் சிபி லைன் வந்து உள்ள கொண்டு வந்துட்டாங்க. எல்லா போஸ்ட்லையுமே வந்து உங்களுக்கு எல்இடி ஸ்ட்ரீட் லைட் போட்டு உங்களுக்கு நைட் டைமே வந்து டே டைம் மாதிரி நல்லா வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி லைட்ஸ் வந்து உள்ள ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரோடோட சைடு எல்லாமே வந்து உங்களுக்கு மரங்கள் வச்சு நல்லா 10 அடி 8 அடி வளர்ந்த மரங்கள் வச்சு ட்ரிப்பு போட்டு நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. நம்ம விருக்ஷா அவென்யூ பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்கு. செம்மண் பூமியா இருக்குது. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் வரும். நல்ல மண் வந்து நல்ல பியூர் செம்மண். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகால் எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஆழம் போகாது. அது மட்டும் இல்லாமல் எல்லா சைட்டுக்குமே வந்து உங்களுக்கு 60,000 லிட்டர் டேங்க் போட்டு தனித்தனி பைப் லைன் வந்து போட்டிருக்காங்க. குடிநீர் குழாய் வந்து போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி, போர் வாட்டர் ரெண்டுக்குமே வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க. ஸோ குடிநீர் பிரச்சனையும் இல்லை, இபி உள்ள வந்துருச்சு, ரோடும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த 7 ஏக்கர் பரப்பளவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 8 அடி ஹைட்டுக்கு காம்பவுண்ட் வால் வச்சிருக்காங்க. ஸோ யாருமே வந்து ஈஸியாக உள்ள வர முடியாது. நல்லா பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி நல்லா பெரிய காம்பவுண்ட் வாலை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்ச்சில் செக்யூரிட்டியும் கொடுத்துட்றாங்க. ஸோ நல்லா பாதுகாப்பாக இருக்குது நம்ம விருக்ஷா அவென்யூ. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, சுற்றி எல்லாமே வீடுகளாக இருக்கு. main road மேலே இருக்கிறது மட்டும் இல்லாமல் வீடுகளுக்கு மத்தியில் இந்த இடம் வந்து இருக்கிறதுனால நல்லா பாதுகாப்பாக நடந்தால் பார்க்கு அதே மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு வாக்கிங் ஏரியா, குழந்தை விளையாடுறதுக்கு தூரி சர்க்கிள்லாம் போட்டு பார்க் ஏரியா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவுட்டோர் ஜிம் எல்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பார்க்கில். நல்லா மரங்கள்லாம் வச்சு பார்க்கறக்கே வந்து உங்களுக்கு ஈவினிங் டைம்லாம் வந்து நீங்கள் குழந்தைகளோட பெரியவங்களோட ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கில் என்ஜாய் பண்ணுற மாதிரி பார்க் ரொம்ப அழகாக வந்து உங்களுக்கு வடிவமைச்சு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம விருக்ஷா அவென்யூ வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து road, street light, compound, arch எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வீடு வந்து 29 லட்ச ரூபாயிலிருந்து பண்ணி தராங்க. ரெண்டு பெட்ரூம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா 34 லட்ச ரூபாயிலிருந்து பண்ணி தராங்க. அதே ரெண்டு பெட்ரூம் 34ல இருந்து நீங்க 50 லட்ச ரூபாய் வரைக்கும் என்ன அளவுல வேணாலும் கஸ்டமைஸ்டா உங்களுக்கு டிசைன் பண்ணி கட்டி கொடுக்குறாங்க. 1.5 சென்ட்ல இருந்து 10 சென்ட் வரைக்கும் எல்லா அளவுலையுமே பிளாட் வந்து அவைலபிள் இருக்கு. எல்லா ஃபேசிங்லையும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7,75,000 ரூபாய் வருது. ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 10க்கு மேற்பட்ட பேங்க் கூட டைஅப் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு பிளாட் பர்ச்சேஸ் பண்றதுக்கும் சரி, வீடு கட்டுறதுக்கும் சரி, ஈஸியாவே நீங்க வந்து லோன் வாங்கிக்கலாம். இங்க டெவலப்பரே வந்து உங்களுக்கு லோன் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவுல பிளாட்டை சூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவுல பில்டிங் பிளான் போட்டு உங்களுடைய பட்ஜெட் ஒரு 25, 30, 35, 40 என்ன பட்ஜெட்டா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் போட்டு ஒரு 3ல இருந்து 5 லட்ச ரூபா பணம் நீங்க கையில இருந்து கொடுத்தீங்கன்னா போது நம்ம விர்க்ஸா அவென்யூல நீங்க சொந்த வீடு பண்ணிக்கலாம். இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் பாயிண்ட் என்ன அப்படின்னா front line school, Angel college, Kovilvazhi bus stand எல்லாமே ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்ல இருக்கு. நீங்க திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 15 to 20 நிமிஷம் டைம்ல இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க வந்துடலாம். ஆன் ரோடு மேலேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு திருப்பூர்ல நீங்க 2025ல ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்ல ஒரு இடம் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பூர் டவுனுக்கு ஒட்டியே நம்ம விருக்ஷா அவென்யூ நல்லா வந்து ஒரு 25க்கு மேற்பட்ட வசதிகளோட dtcp approval, corporation approval, எல்லா அப்ரூவலோட உங்களுக்கு பக்காவா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா விருக்ஷா அவென்யூ பத்தி இன்னும் நிறைய டீடைல் நீங்க வாங்கிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ்ல வீடு கட்டி கொடுக்கறதுனால யாரு வேணாலும் சிட்டி ஒட்டியே வந்து உங்களுக்கான சொந்த வீட்டை வந்து நம்ம விருக்ஷா அவென்யூல நீங்க நிஜமாக்கலாம். ஸோ ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இன்னைக்கே நம்மளுடைய ப்ராஜெக்டை வந்து விசிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.